துணை முதலமைச்சராக பதவியேற்க உள்ள திரு udhayanidhi stalin அவர்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களை சந்தித்து பொன்னாடை போர்த்தி வாழ்த்து பெற்றார். இந்த நிகழ்வில் மூத்த அமைச்சர் திரு துரைமுருகன், திரு K N Nehru, M R K Panneerselvam, திரு ஏவா வேலு மற்றும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, திரு சேகர் பாபு உள்ளிட்டோர் udhayanidhi stalin அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். தமிழகத்தில் ஆறு அமைச்சர்களின் இலாக்காக்கள் மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. அதன்படி உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்த திரு பொன்முடி அவர்கள் வனத்துறை அமைச்சராகவும், தங்கம் தென்னரசு நிதி மற்றும் சுற்றுச்சூழல் துறை அமைச்சராகவும், மெய்யநாதன் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சராகவும், மதிவேந்தன் ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சராகவும், கயல்விழி மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சராகவும், ராஜகண்ணப்பன் காதி மற்றும் பால்வளத்துறை அமைச்சராக பதவியேற்க உள்ளார். இந்த ஆறு அமைச்சர்களின் பொறுப்புகள் மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. புதிய அமைச்சர்கள் பதவியேற்பு விழா இன்று மாலை மூன்று முப்பது மணி அளவில் தமிழக ஆளுநர் மாளிகையில் நடைபெற உள்ளது. இந்த ஆளுநர் மாளிகை பதவியேற்பு விழாவில் புதியதாக மூன்று அமைச்சர்கள் பதவியேற்க உள்ளனர். கோவி செழியன், சேலம் ராஜேந்திரன், நாசர், செந்தில் பாலாஜி உள்ளிட்டோர் அமைச்சரவையில் இடம்பெற உள்ளனர். தமிழக அமைச்சரவையில் உள்ள மனோ தங்கராஜ், செஞ்சி மஸ்தான், ராமச்சந்திரன் உள்ளிட்டோர் அமைச்சரவையில் இருந்து விடுவிக்கப்பட உள்ளனர்.